வணக்கத்துடன் inba talks என்கின்ற இந்த வலையொலியில் ஒரு அறியாத செய்திகளோடு உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தினமும் ஏதாவது ஒரு அறியாத செய்தியை எடுத்து வந்து உங்களோடு பேச வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆவல். அது உங்களுக்கு ஒருவேளை தெரிந்திருக்கக்கூடிய செய்தியாக இருக்கலாம், ஆனால் ஒரு சிலருக்கு தெரியாத செய்தியாக கூட இருக்கலாம். ஆனால் நான் தேடி எடுத்து வரக்கூடிய செய்திகள் பெரும்பாலானவர்களுக்கு தெரியாத செய்திகளாகத்தான் இருக்கும் என்ற நம்பிக்கை. நீங்கள் தஞ்சாவூர் கோயிலை யார் கட்டினார் என்று உங்களிடம் கேட்டால் நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு சொல்லிவிடுவீர்கள், ராஜராஜ சோழன் தான் இந்த தஞ்சாவூர் கோயிலை கட்டினார். இன்று வரை ராஜராஜ சோழனுடைய அந்த பெருமை உலகையே வியக்க வைத்து கொண்டிருக்கிறது என்று குறிப்பிட்டு விடுவீர்கள். ஆனால் ஆயிரத்தி எண்ணூறு அந்த காலகட்டங்கள் வரை தஞ்சாவூர் கோயிலை கட்டியது கரிகால் சோழன்தான் என்று பதிவாகி இருக்கிறது என்பது உங்கள் எத்தனை பேருக்கு தெரியும்? கரிகால் சோழனால் தான் தஞ்சாவூர் கோயில் கட்டப்பட்டது என்கின்ற செய்தி வலுவாகவே பதிவாகி இருந்திருக்கின்றன. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டுக்கு பிறகுதான் அது ராஜராஜ சோழன் கட்டியதாக உருவ அதை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்று கூட வைத்துக் கொள்ளலாம். எனவே இது சார்ந்த ஒரு தேடலைத்தான் இந்த காணொலியில் நாம் எடுக்க இருக்கிறோம். எனவே இது கொஞ்சம் வரலாறு சார்ந்ததாக இருக்கும், அறியாத செய்திகள் இருக்கும். அதுபோல இன்னொரு விடயத்தையும் தேடி எடுத்திருக்கின்றேன். அது மதிகெட்டான் சோலை. இது கொடைக்கானலுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு தெரிந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கொடைக்கானலில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை மதிகெட்டான் சோலை என்று அறிவித்திருக்கிறார்கள். இந்த மதிகெட்டான் சோலை என்பது இந்த பகுதிக்குள் யாராவது சென்றால் அவர்கள் உயிரோடு திரும்ப மாட்டார்கள் என்பது சொல்லப்படுகின்ற செய்தி. ஆனால் உண்மையிலே இது மர்மங்கள் நிறைந்த ஒரு பகுதியா அல்லது திட்டமிட்டு ஒரு பொய் பிரச்சாரம் எடுத்து வைக்கப்பட்டதா? இவைகளை மையப்படுத்திய ஒரு தேடலோடு தான் இந்த காணொலிக்குள் பயணிக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். எனவே எங்களுடைய வலையொலிக்கு நீங்கள் புதிதாக வந்திருந்தால் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் எங்களுடைய வலையொலி சார்ந்த தகவல்களை பரிமாறுங்கள். அவர்களும் எங்களை பகிர்ந்தளிப்பதற்கான ஒரு களமாக அது அமையும். முதலில் தஞ்சாவூர் கோயிலை கரிகால் சோழன் கட்டினானா? இது கேள்வி. அதாவது ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னால் மக்களிடம் பரவலாக பேசப்பட்ட செவிவழி செய்தி ஒன்று உண்டு. அந்த செய்தி என்னவென்றால், ஒரு முறை கரிகால் சோழன் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மரண தருவாய்க்கு சென்று விடுகிறார். கரிகால் சோழன் பிழைக்க மாட்டான் என்று அனைவருமே நினைக்கின்றார்கள். அப்பொழுது கரிகால் சோழனை சந்திப்பதற்காக ஜோதிடர் ஒருவர் வருகின்றார். அந்த ஜோதிடர் கரிகால் சோழனை பார்த்து சொல்கின்றார், ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நீங்கள் ஒரு ஆலயத்தை கட்டிவிட்டால் உங்கள் உடலில் இருக்கக்கூடிய நோய் மறைந்து நீங்கள் உயிர் பெற்று விடுவீர்கள் என்று குறிப்பிடுகின்றார். உடனடியாக அதற்கான களங்களை நீங்கள் உருவாக்குங்கள் என்று கரிகால் சோழன் சொல்ல, அதன் அடிப்படையில் தான் தஞ்சாவூர் கோயில் கட்டப்பட்டதாக செவிவழி செய்தியாக ஆயிரத்தி எண்ணூறு காலகட்டங்கள் வரை மக்களிடம் இருந்த செய்தி இதுதான். அப்படி என்றால் ஆயிரத்தி எண்ணூறு காலகட்டம் வரை தஞ்சாவூர் கோயிலை கரிகால் சோழன் தான் கட்டினான் என்பது பதிவாக இருந்திருக்கிறது என்பதுதான் நாம் இங்கு உணர வேண்டிய ஒன்று. அப்படி என்றால் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டுக்கு பிறகு எப்படி ராஜராஜ சோழன் இந்த கோயிலை கட்டினான் என்று கண்டுபிடித்தார்கள்? அதன் பின்னணியில் இருந்தவர் யார் என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவில் இருந்து வெளியேறுகிறது. பிரிட்டிஷை சார்ந்தவர்கள் இந்தியாவை தங்கள் கைவசம் எடுத்துக்கொள்கின்றார்கள். தஞ்சாவூரும் பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் வருகின்றது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் சார்பில் தொல்லியல் ஆய்வுக்கென்று ஒரு துறை உருவாக்கப்படுகின்றது. அந்த துறைக்கென்று தலைவராக யூஜின் ஜூலியஸ் தியோடர் என்பவரை நியமிக்கின்றார்கள். இவர் பல பல இடங்களில் இருக்கக்கூடிய பிரதானமான பொருட்களை எல்லாம் ஆய்வு செய்து அதில் இருக்கக்கூடிய உண்மை நிலைகளை கண்டுபிடித்து அவர் வெளியே சொல்வதற்கான களங்களை எடுக்கிறார். அவருடைய ஒவ்வொரு ஆராய்ச்சிகளும் பல உண்மைகளை கண்டுபிடித்து வெளியே சொல்லக்கூடிய ஒரு களத்தை எட்டுகின்றது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலாம் ஆண்டு தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய அந்த கோயிலை ஆய்வு செய்ய அவர் வருகின்றார். ஆய்வு செய்ய வருகின்ற பொழுது வெளியிலே பூ விற்று கொண்டிருந்தவர்களிடம் அது குறித்த செய்தியை கேட்கின்றார். இந்த கோயில் எப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள் என்ற கேள்வியை தியோடர் அவர்கள் கேட்கின்றார். அப்படி கேட்கின்ற பொழுது அந்த மக்கள் செவிவழி செய்தியாக அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்த அந்த செய்தியை சொல்கின்றார்கள். கரிகால் சோழனால் தான் இந்த கோயில் கட்டப்பட்டது என்று. ஆனால் தேடர் அவர்களுக்கு அதில் உடன்பாடில்லை. எனவே அந்த கல்வெட்டுகளை ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிக்கின்றார். அப்படி ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிக்கின்ற பொழுது ஒரு மன்னனுடைய முயற்சியில் இந்த கோயில் கட்டப்பட்டது என்கின்ற விடயம் மிக தெளிவாக தெரிகின்றது. ஆனால் எந்த மன்னன் என்கின்ற செய்தியை அவரால் கண்டுபிடிக்கப்பட முடியவில்லை. இந்த சூழலில் ஸ்ரீ விமானத்தின் அந்த தளம் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய கல்வெட்டை அவர் பார்க்கின்றார். அந்த கல்வெட்டை பார்க்கின்ற பொழுது அதை ஆய்வுக்கு எடுக்கின்றார். ஆய்வுக்கு எடுக்கின்ற பொழுது அந்த கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது, இந்த கோயிலை ராஜராஜ சோழன் என்கின்ற மன்னன் கட்டினான் என்கின்ற செய்தி அதிலே பதிவிடப்பட்டிருக்கிறது. எனவே தியோடர் அவர்களுக்கு பெரிய வியப்பு. எனவே இந்த கோயிலை மையப்படுத்தி பல தேடல்களை நாம் எடுக்க வேண்டும் என்று அங்கேயே தங்கியிருந்து ஆய்வுகளை முடுக்கி விடுகிறார். அந்த ஆய்வுகளின் முடிவில்தான் இந்த கோயிலை ராஜராஜ சோழன் கட்டினான் என்கின்ற விடயத்தை அவர் கண்டுபிடிக்கிறார். அதை அறிக்கையாகவும் பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு அனுப்பி வைக்கிறார். அதன் பின்புதான் இந்த கோயில் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது என்கின்ற செய்தி உலகத்திற்கு தெரிய ஆரம்பித்திருக்கிறது என்பதை நாம் இங்கு அறிய வேண்டியதாக இருக்கின்றது. இந்த செய்தி உண்மையிலே உங்களுக்கு அறியாத செய்தியாக இருக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். ஒருவேளை தெரிந்திருக்கக்கூடிய செய்தியாக இருந்தால் நீங்கள் இதை மற்றவர்களுக்கு இந்த செய்தியை கடத்துங்கள். அதுபோலத்தான் மதிகெட்டான் சோலை, இது கொடைக்கானலில் இருக்கக்கூடிய ஒரு காட்டு பகுதி. இந்த மதிகெட்டான் சோலை என்கின்ற இந்த காட்டு பகுதிக்குள் யாரும் உள்ளே நுழையக்கூடாது என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருந்திருக்கிறது. காரணம், கொடிய மிருகங்கள், காட்டு விலங்குகள் எல்லாமே இங்கு இருக்கும். இந்த இதற்குள் செல்லக்கூடியவர்கள் உயிரோடு திரும்பி வரமாட்டார்கள் என்கின்ற ஒரு செய்தி பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. ஆனால் உண்மை நிலை என்ன என்பதை குறித்து ஆய்வு செய்வதற்கு பல முயற்சிகள் எடுக்கப்படுகின்றன. யாராலும் உண்மை நிலையை கண்டுபிடிக்கப்பட முடியவில்லை. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி நாலு காலகட்டங்களில் தென்னிந்தியாவின் விஸ்கோஸ் என்கின்ற ஒரு கம்பெனி இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கின்ற செயல்பட்டு கொண்டு இருந்திருக்கிறது இந்த பகுதி. இந்த கம்பெனியில் இருந்து வேலை செய்யக்கூடியவர்கள் பலர் காட்டு விலங்குகள் அல்லது இருக்கக்கூடிய பூச்சி பொட்டுகள் இவைகள் கடித்து அவர்கள் மரணத்தை தழுவி விடுகிறார்கள். இப்படி மரணத்தை தழுவக்கூடியவர்களை இந்த கம்பெனி அந்த உறவினர்களிடம் போய் சொல்வது கிடையாது. இவர்கள் காட்டு பகுதிக்குள் சென்றார்கள், அங்கு இருக்கக்கூடிய மர்மங்கள் இவர்களை தாக்கி இவர்கள் மரணத்தை தழுவி விட்டார்கள் என்கின்ற செய்திகளை அது எடுத்து வைத்து கொண்டு இருந்திருக்கிறது. அதை மக்களும் நம்பி இருந்திருக்கிறார்கள். இந்த கம்பெனி தான் கம்பெனி அங்கு நமக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கிறது, இதனை மீறி அந்த காட்டுக்குள் நாம் சென்று விட்டால் மரணம்தான் நமக்கு என்று அவர்கள் நினைத்திருந்திருக்கிறார்கள். அதன் பின்புதான் ஒரு காலகட்டத்திற்கு பின் இந்த கம்பெனி தன் கம்பெனியில் இறந்தவர்களை வெளியே சொல்வதற்கு அச்சப்பட்டு இந்த மதிகெட்டான் சோலை மர்மங்கள் நிறைந்த ஒரு இடம் என்று அறிவித்து விட்டது என்றும் அதனை மையப்படுத்திய ஒரு பயம் இன்று வரை அந்த காட்டை மையப்படுத்தி தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்கின்ற செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. ஒவ்வொரு கோணத்திலும் நாம் எப்பொழுதுமே கேட்பதை விட அது என்ன என்கின்ற விடயத்தை மெய்யறிவு தேடலோடு நாம் தேடி பயணித்தால் பல உண்மைகளை அறிந்து கொள்ளலாம் என்பதற்கு இவைகள் இரண்டும் உதாரணங்களாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதரிது என்று திருக்கு வள்ளுவரின் அந்த THIRUKURAL தான் இங்கு நம் மனதிற்குள் மேலெழும்பி நிற்கின்றன. இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திப்பேன். இந்த செய்தி உங்களுக்கு புதுமையாக இருந்தால் எங்களை வாழ்த்துங்கள். ஒரு எங்களுக்கு நீங்கள் ஒரு லைக் கொடுங்கள் அல்லது நீங்கள் எங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவியுங்கள். தொடர்ந்து இதுபோன்ற பல நல்ல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.